அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fans Kitchen. Friends, இன்னுமா நீங்கள் ஸ்வீட்டெல்லாம் கடையில் வாங்கிட்டு இருக்கீங்க? இன்றைக்கி ஒரே ஒரு கப்பு தேங்காவை மட்டுமே வச்சு ஏ டு பி குப்தா பவனில் விற்கிற மாதிரி செம்ம காஸ்ட்லியான ரிச்சான ஸ்வீட்டு வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் நான் சொல்லக்கூடிய டிப்ஸு ஃபுல்லாக கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் நீங்களும் வீட்லேயே ஈஸியாக இது போல் ஸ்வீட் செய்ய முடியும்.
நான் தேங்காவை பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரௌன் பார்ட் எடுத்துகிட்டு ஒயிட் பார்ட் மட்டும் நான் நல்லா நைஸாக இது போல் நல்லா நான் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த தேங்காவை இந்த கப்பில் நம்ம அளந்துக்கலாம்.
நீங்கள் தேங்காவை பல்சு பட்டனில் துருவின தேங்காய் போல் விட்டு விட்டு இது போல் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க.
பாருங்கள், எனக்கு இதில் நல்லா அழுத்தி எடுத்தது ஒரு கப்பு தேங்காய் வந்திருக்கு. இப்போ இந்த ஒரு கப்பு தேங்காவை இந்த கடாயில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த தேங்காவை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்லோவில் வச்சு இந்த தேங்காய் கொஞ்சம் ஈரப்பதம் போய் நல்லா உதிரி உதிரியாக வர அளவுக்கு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட் எடுத்துருந்தீங்கன்னா இதை வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அது உங்களுக்கு ஈரப்பதம் இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்கும். நம்ம ஃப்ரெஷ் தேங்காயில் ஈரப்பதம் இருக்கும் அப்படின்றதுனால நம்ம வதக்கி எடுக்கிறோம். நான் கலர் சேஞ்ச் ஆகாத அளவு இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வதக்கி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பத்து முந்திரி, ஒரு பத்து பாதாம் நான் தூள் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். உங்களுக்கு வாயில் அகப்படுற மாதிரி இருக்கணும்னா நீங்கள் கொஞ்சம் பொடிசாக இருக்க மாதிரி நீங்கள் ஒரு பல்சு பட்டனில் திருப்பி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வாயில் அகப்பட வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கொஞ்சம் நல்லா நைஸாக தூள் பண்ணிக்கோங்க. இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட ஏலக்காய் தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் இதிலே ஒரு மூணு ஏலக்காவையும் சேர்த்து நல்லா தூள் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு அரை கப்பு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நான் ஏடோட கொஞ்சம் திக்கான நல்லா பால் வச்சுருக்கேன். இப்போ இந்த ஒரு கப்பு பாலை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு சுகர் வச்சுருக்கேன். இப்போ இந்த சுகரை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதில் நம்ம ஏடோடு திக்கான பால் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கூட இதில் நெய் மிக்ஸ் பண்ண வேண்டியதில்லை. நம்ம ஏடோடு சேர்த்துருக்கக்கூடிய பால்லிருந்தே நமக்கு நல்ல நெய் ரிலீஸ் ஆகி வரும். உங்களுக்கு ஏடோட பால் சேர்க்காம கொஞ்சம் திக்கான பால் சேர்த்துருந்தீங்கன்னா இதில் ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம சுகரும் பாலும் சேர்த்துருக்கிறதுனால முதல்ல சுகர் நல்லா மெல்ட் ஆகி இது போல் கொஞ்சம் நல்லா லூஸ் ஆகி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இது கொஞ்சம் நல்லா திக்காகும். நீங்கள் சுகர் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் சுகர் தேவைப்பட்டால் கூட இதில் சேர்த்துக்கலாம். இது உங்களுக்கு நல்லா ரிச்சாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நைஸான நட்ஸு பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூனும் வாயில் அகப்படுற மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நட்ஸு பவுடர் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், முதல்ல இது கொஞ்சம் நல்லா லூஸாக இருந்தது, இப்போ கொஞ்சம் நல்லா திக்காகிட்டே வருது. இது கொஞ்சம் இது போல் திக்காகிட்டே வரும்போது நீங்கள் ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் பசும்பால் ஏடோடு சேர்த்ததுனால இது கொஞ்சம் நல்லா ஸ்வீட் எல்லோயிஷாக இருக்குது. நீங்கள் பாக்கெட் பால் ஏடோட நல்லா திக்காக சேர்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இது ஒயிட் கலராக இருக்கும். நாம் செஞ்ச தேங்காய் ஸ்வீட்டு நல்லா இது போல் திக்காயிடுச்சு.
கொஞ்சமாக கையில் தண்ணியை நனைச்சிட்டு இதை கொஞ்சம் நல்லா உருட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு பால் போல் உருட்டை வரணும்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம செஞ்சு வச்ச ஸ்வீட்டு நல்லா இது போல் ஆறிச்சு.
இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். இது இது போல் கொஞ்சம் சப்பாத்தி மாவு போல் கொஞ்சம் நல்லா விரிசலே இல்லாமல் கொஞ்சம் நல்லா நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. பாருங்க, இது போல் பிசைஞ்சிட்டு நான் இதில் கொஞ்சமாக நான் நட்ஸு வச்சுருக்கேன். முந்திரி, பாதாம் எல்லாமே நான் வச்சுருக்கேன். இது போல் உங்கள் வீட்டில் சின்ன சின்ன கிண்ணமோ மூடியோ இருந்ததுன்னா அந்த மூடியில் நம்ம அடியில் கொஞ்சம் நட்ஸு நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். இது போல் அடியில் கொஞ்சமாக நம்ம நட்ஸு டெக்கரேட் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக எடுத்து நம்ம இதில் வச்சுக்கலாம்.
இது போல் கொஞ்சம் நல்லா டைட்டாக அழுத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு விரிசலே இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய ஸ்வீட்டு நல்லா ஷைனிங்காக பர்ஃபெக்டாக வரும். இது போல் கொஞ்சம் நல்லா அழுத்திட்டு கார்னரை இது போல் கொஞ்சம் நல்லா எடுத்து விட்டா மாதிரி செஞ்சு நீங்கள் கையில் தலைக்கீழாக வச்சு கொட்டினீங்கன்னா பர்ஃபெக்டாக இது போல் நமக்கு ஸ்வீட் கிடச்சிரும்.
மாஷால்லா, எவ்வளோ சூப்பராக இருக்குது.
நான் இன்னொரு ஸ்வீட் உங்களுக்கு செஞ்சு காண்பிக்கிறேன். நீங்கள் இந்த ஸ்வீட்டு இது போல் கிண்ணத்தில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எந்த மோல்டு வேணும்னாலும் யூஸ் பண்ணி அந்த மோல்டில் செஞ்சுக்கலாம். நீங்கள் பால்கோவா மோல்டு இருந்ததுன்னா பால்கோவா மோல்டு, இல்லைன்னா உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பு, எந்த ஷேப் வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணி இதே போல் செஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பிளேட்லேயோ இல்லைன்னா ஒரு ட்ரேலேயோ கொட்டி நீங்கள் கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம் பர்ஃபி போல். இல்லைன்னா நீங்கள் சப்பாத்தி கல்லில் சப்பாத்தி போல் கொஞ்சம் நல்லா தேய்ச்சிட்டு நீங்கள் ரவுண்டு ஷேப்பில் மூடி ஏதாவது வச்சு ப்ரெஸ் பண்ணி பால்கோவா போல் கூட செஞ்சு எடுத்துக்கலாம்.
இது போல் கிண்ணத்தில் போட வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்ககிட்ட இது போல் குக்கி செய்கிற மோல்டோ இல்லைன்னா இது போல் சின்ன மூடியோ இருந்ததுன்னா நம்ம கீழே கொஞ்சமாக நம்ம நட்ஸு தூவிக்கலாம். இதில் கொஞ்சமாக நம்ம வச்சுக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஷேப்பு கொஞ்சம் நல்லா பெர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், இது கையில் வச்சு கூட நீங்கள் இதை தட்டிக்கலாம். பாருங்கள், இப்போ இதை இந்த பிளேட்டில் வச்சு இது இது போல் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், இதை கையில் எடுத்து கொஞ்சம் நல்லா நீங்கள் ஷேப் பண்ணி விட்டுருங்க. நமக்கு இது கடையில் விற்கிற அந்த பால்கோவா ஷேப்புக்கு நமக்கு பர்ஃபெக்டாக வந்துடும்.
நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் தான் செஞ்சீங்கன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அதிக விலை கொடுத்து கடையில் வாங்குகிற ஸ்வீட் போல் செம்ம காஸ்ட்லியாகவும் ரிச்சாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் மீதி இருக்கிறதுலையும் இதே போல் செஞ்சுக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், நான் எல்லா ஸ்வீட்டையும் செஞ்சிட்டேன். நான் இது மேலே சில்வர் லீவ்ஸ் ஒட்டியிருக்கேன். இது போல் சில்வர் லீவ்ஸே உங்களுக்கு கடையில் கிடைக்கிது. இதை நீங்கள் இது போல் பேப்பரில் இருக்கும், இதை நீங்கள் எடுத்து இது போல் ஸ்வீட் மேலே நீங்கள் ஒட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு காஜு கத்திலியில் இருக்கிறது போல் மேலே கொஞ்சம் நல்லா உங்களுக்கு ஷைனிங்காக நல்லா ரிச்சாக காஸ்ட்லியாக ஸ்வீட் சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வீட் செஞ்சு ஓவர் நைட் இல்லைன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் வச்சுட்டிங்கன்னா கடையில் விற்கிற ஸ்வீட் போல் பர்ஃபெக்டாக செட் ஆகிடும். இந்த ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் ரிச்சாக தெரியணும் அப்படின்னா இது மேலே குங்குமப்பூ வச்சு கூட நம்ம டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டதை நீங்கள் சேர்த்து டெக்கரேட் பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாததை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பு தேங்காவையும் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையும் வச்சு நம்ம எவ்வளோ ஈஸியாக காஸ்ட்லியான ரிச்சான ஸ்வீட் செஞ்சிட்டோம். இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு ஃபெஸ்டிவல் டைமில், ஃபங்க்ஷன் டைமில் கெஸ்ட்டுங்க யாருன்னா வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா, இல்லை நாம் யார் வீட்டுக்காவது போகிறதா இருந்தால் இந்த ரிச்சான ஸ்வீட்டை நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.